Puratchi Thalaivar ஆரம்பித்த அதிமுக கட்சி மக்கள்கிட்ட உற்சாக வரவேற்பு. அந்த கட்சிக்காக எத்தனையோ தொண்டர்கள் தங்களையே முழுவதுமாக அர்ப்பணித்து கொண்டார்கள். அந்த வகையில் அந்த கட்சிக்காக உயிர் நீத்த 3 தியாகிகள் பற்றி தான் பேச போகிறோம். அந்த வகையில் வீரபாண்டி தொகுதியை சேர்ந்த நம்ம சுகுமாரன் சார், வத்தலகுண்டு ஆறுமுகம் சார், இதோடு மட்டுமல்லாமல் கல்லுக்குழி கந்தன் சார், இவங்க 3 பேரும் அதிமுகவுக்காக உயிர் தியாகம் செய்தார்கள். தலைவர் வாழ்க்கையில் மறக்கவே முடியாதாம். அந்த வகையில் ஒரு முறை உரிமை குரல் shooting பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆயிடுச்சு. அன்னைக்கு தலைவர் என்ன பண்ணுறாரு, அவர் அந்த படத்துடைய இயக்குனர் ஸ்ரீதர் சார், அதுக்கப்புறம் நடிகர் மாலி, 3 பேரும் டி நகர் ஆஃபீஸில் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. மதியம் 12 மணி. அப்பொழுது மக்கள் திலகம் MGRக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி வருகிறது. அதன் பிற்பாடு மக்கள் திலகம் MGRக்கு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தை சேர்ந்த வழக்கறிஞர் கண்ணன் அவர் பேர் தகவல் வருது. சேலம் தொகுதியை சேர்ந்த சுகுமாரன் சார் கட்சிக்காக உயிர் தியாகம் செய்து விட்டார். அதாவது அவரை சுட்டுட்டாங்க. தலைவருக்கு இந்த செய்தி தெரிய வர தலைவருக்கு ஆற்றொணா துயரம், அதிர்ச்சி அடைந்து போகிறார். அதன் பிறகு மக்கள் திலகம் MGR என்ன பண்றாரு, அவங்க குடும்பத்தாரை சந்தித்து அவங்களுக்கு வேண்டிய உதவி செய்கிறாரு.